குழு நண்பர்களுக்கு வணக்கம். பிரதீப் குமார், தேவக்கோட்டை. இது வந்து ஆத்தூர் கிச்சிலி சம்பா. நம்ம வரப்பு வந்து மேனுவலாக தான் எடுத்திருக்கோம். வருஷம் வருஷம் வந்து கையில் எடுத்துகிட்ருக்கோம். இப்போ ஒரு 2 அடி அப்படி இருக்கும். இதில் தண்ணி எவ்வளோ நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா வரப்பு சரிவாக இருக்குது, பார்த்தா தெரியும். தண்ணி பார்த்திங்கன்னா மழை பெஞ்சது. இது வந்து நீர்ப்பாசனமும் எதுவுமே கிடையாது, மழைநீர் மட்டும்தான் அதில், வெறும் தூய்மையான மழைநீர் மட்டும்தான் அதில் இருக்குது. இதில் தண்ணி ஓரளவுக்கு ஒரு அடிக்கு மேலே கிடக்கு. சொல்லப்போனால் என் காலை பார்த்தா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு மேலே இருக்குது. இது எந்த ஒரு களை மட்டும் எடுத்திருக்கு, வேறு எந்த வேலையுமே இதில் பார்க்கல. ஒரு 1-2 நெல் பறிஞ்சிருக்கு. இதே பக்கத்து வயலில் பார்த்தீங்கன்னா நீருங்கிறது பார்த்திங்கன்னா பெருசாகவே இல்லை. மண் நல்லா நனைஞ்சிருக்கு, நீர்லாம் வந்து பெருசாகவே இல்லை. அது மாதிரி வரப்புலாம் அவங்க செங்குத்தாக வச்சுருக்குறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம அந்த களை எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த களை எடுத்த குப்பைகளெல்லாம் வரப்போட ஐயோட ஆலோசனைப்படி வரப்போட சரிவில் வச்சுருக்கோம். மக்கி இப்போது இந்த இடத்துலாம் பாருங்கள், எடுக்கிறேன். மண்புழுலாம் இருந்துச்சு நிறைய, அந்த மண்புழுலாம் இருக்குது. இங்கே பாருங்கள், மண்புழு தெரியுதா? உள்ள ஓடிட்டாங்க. இதில் மண்புழு நிறையா இருக்குது. இந்த மண்ணே பார்த்தீங்கன்னா இப்படி கருப்பாக மண்புழு உரமாக மாறின மாதிரி இருந்தாக்கி பாருங்கள், மண்புழு. இந்த மண்புழு கிட்டத்தட்ட எனக்கு புரிஞ்சிச்சு. குப்பை அடித்ததுனால நிறையா தாவர கழிவுகள் நிறையா வந்தது. அது ஐயாட்ட கேட்டு என்ன இங்கே பாருங்க மண்புழு.